இயேசு கிறிஸ்துவின் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் அருமையான இனிமையான ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்கள் அன்போடு வேண்டுகிறேன். இன்று செவ்வாய்க்கிழமை, தவக்காலத்தின் இருபத்தி ஓராம் நாள். செவ்வாய்க்கிழமை என்றாலே விசேஷம் புனித பதுவை அந்தோணியாருக்கு, புனித வண்ணத்து சின்னப்பருக்கு, புனித சந்தியாகப்பருக்கு, புனித செபஸ்தியாருக்கு வணக்கம் செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாள். இந்த நாளிலே நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் இந்த புனிதருடைய பாதத்துல ஒப்பு கொடுப்போம். இவர்கள் நிச்சயமாக கண்டிப்பாக நமக்காகவும் நம்மவருக்காகவும் தொடர்ந்து ஜெபிப்பார்கள். ஆம் பிரியமான சகோதர சொல்லே, இந்த நாளிலே மன்னிப்பது ஏழு முறையா? இல்லை, ஏழு எழுபது முறை உன் சகோதர சகோதரியை மன்னிக்க வேண்டும் என்று ஆண்டவர் இந்த தவ காலத்துல இந்த நாளில இருபத்தி ஓராவது தவ நாளிலே நமக்கு அறிவுறுத்துகிறார். பிரியமான சகோதர சகோதரி, ஒரு ஆசிரியர் தண்ணீர் நிரப்பிய ஒரு குவளையை ஒரு மாணவிடம் கொடுத்து பிடித்துக் கொள்ளும்படி சொன்னார். அந்த மாணவனும் எழுந்து அந்த தண்ணீர் குவளையை பிடித்துக் கொண்டிருந்தான். மற்ற மாணவ மாணவிகளை பார்த்து ஆசிரியர் கேட்டார், ஒரு ஐந்து நிமிடம் இந்த தண்ணீர் குவளையை பிடித்துக் கொண்டிருந்தால் அவனுக்கு என்ன நிகழும்? சார், அவனுடைய கை வலிக்கு சார். இதே இது ஒரு இருபது நிமிடம் பிடித்துக் கொண்டிருந்தால் எப்படி இருக்கும்? அவன் கை முழுவதும் இன்னும் அதிகமாக வலிக்கும் என்று சொன்னார். இன்னும் ஒரு மணி நேரம் பிடித்திருந்தால் என்ன நிகழும் என்று ஆசிரியர் கேட்க, சார், அவன் உடல் முழுவதும் இன்னும் அதிகமான வலி எடுக்கும், மரத்து போய்விடும் என்று கூறினார்களாம். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய பாவங்களையும் குற்றங்களையும் இன்னும் மன்னிக்காத ஒரு சூழ்நிலை இருக்கின்ற போது இப்படித்தான் மறக்க முடியவில்லை, மன்னிக்க முடியவில்லை என்று சொல்லி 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 அந்த மனதிலே நிறுத்தி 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 மன உளைச்சலுக்கும் மன வேதனைக்கும் மன விரக்திக்கும் மற்றும் அது மட்டுமல்ல பலதரப்பட்ட நோய் நொடிக்கு நம்மை அழைத்து செல்லும் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளில் இதோ அந்த பத்தாயிரம் தாளந்து, லட்சக்கணக்கான மதிப்புள்ள அந்த தாளந்தை கொடுக்க முடியாமல் மன்னிப்பு பெற்ற நபர் இன்னொரு நபர் ஒரு ஆயிரம் ரூபாய் மதிப்பு பெறாத நிலையிலே கழுத்து பிடித்து நிறுத்து கேட்கின்றார்.
எவ்வளவோ பாவம் பண்ணியும் ஆண்டவர் மன்னிக்கக்கூடிய வேளையில் நம்மோடு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் செய்யக்கூடிய சின்ன சின்ன குற்றங்களையும் குறைகளை தான் நம்மை மிகைப்படுத்தி பார்க்கிறோம், அல்லது அவர்களை உதாசனப்படுத்தி பார்க்கிறோம். அதை குத்தி குத்தி நாம் காண்பிக்கின்றோம். நினைத்து பார்ப்பான் அன்புமிக்கவர்களே, ஏழு முறை அல்ல, ஏழு எழுபது முறை, எண்ணற்ற முறை உன் சகோதர சகோதரி மன்னிப்பு கேட்டால் அவனை மன்னித்து விடு என்று கூறுகிறார். நிறைய நேரங்களில் நமக்கு மன்னிக்க மனமில்லை. மன்னிக்க மனமில்லாத காரணத்தினால்தான் நிறைய வியாதிக்கு ஆளாக்கப்படுகிறோம், உள்ளாக்கப்படுகிறோம் என்றால் அது மிகையாகாது. இப்ப வியாதிக்கும் வேதனைக்கும் காரணம், ஏதோ என்னோடு இருக்கக்கூடிய நபர் எனக்கு துரோகம் செய்து விட்டார், பாவம் செய்து விட்டார், குற்றம் புரிந்து விட்டார், அல்லது இப்படி பேசுகிறார் அப்படி பேசுகிறார் என்று கேள்விப்பட்டு, அல்லது அந்த உண்மை நிலையை அறிந்து கொள்ளாத நிலையில் நமக்குள் நிறைய பாட்டில் அடைக்கக்கூடியதை போல நாம் அடைத்து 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 வைக்கின்றோம். கடைசியில் ஒரு நாள் அது வெடித்து சிதறுகின்ற போதுதான் பலதரப்பட்ட பிரச்சனைக்கு உள்ளாகிறோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான நாளை நாம் நினைத்து பார்ப்போம். இவை அத்தனையிலும் இருந்தும் நாம் விடுதலை பெற வேண்டும் என்றால் மன்னிக்கக்கூடிய மனப்பக்குவம், மறக்கக்கூடிய மன்னிக்கக்கூடிய, அது எத்தனை முறை இருந்தாலும் எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் அந்த மன்னிக்கக்கூடிய மனிதனாக இருக்க வேண்டும். அப்படி வாழ்கின்ற போது நாம் இறைவனுடைய தன்மையை, இறைவனுடைய சாயலை நாம் அடைகின்றோம். பிரியமான சகோதர சொல்லே, மன்னிப்பவன் இறைவனாகிறான். நீங்கள் நானும் இறைவனாக மாற வேண்டும், கடவுளாக மாற வேண்டும் என்றால் நம்மோடு இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட இதோ குற்றம் காண்பின் சுற்றம் இல்லை என்று சொல்வார்கள். குற்றத்தை பார்த்தோம் என்றால் நாம் வாழ முடியாது. குற்றம் பார்த்தோம் என்றால் எந்த ஒரு சொந்த பந்தம் கூட நெருங்கி வராது. அத்தனையும் கடந்தவர்களாக வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த உண்மையில நீ அருமையாக கூறியிருக்கிறேன். அதிக கடன் பட்டவன் மன்னிப்பு பெற்றான், விடுதலை பெற்றான், தள்ளுபடி செய்யப்பட்டான். ஆனால் அவனிடம் கொஞ்சம் கடை வாங்கிய நபருக்கு அவன் அதிகமான தண்டனையை கொடுத்தான். அப்பா தகப்பனே, அப்பா தகப்பனே, நாங்களும் அந்த முதல் நபரை போலதான் எங்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் பலவீனங்களையும் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ அல்லது வேணுமென்றே செய்த எத்தனை எத்தனையோ குற்றங்களையும் பாவங்களையும் நீ மன்னிக்கின்ற போது எங்களோடு இருக்கக்கூடிய சக நண்பர்கள் அல்லது கணவன் மனைவி பிள்ளைகள் பெற்றோர் சொந்த பந்தங்களை இன்னும் மன்னிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அவர்கள் நினைக்கின்ற போதெல்லாம் ரத்தம் கொதிக்கின்றது, சர்க்கரை கூடுகின்றது, மன உளைச்சலுக்கு ஆளாகிறோம்.
இப்படி பேசிட்டாங்க, இப்படி செஞ்சிட்டாங்க, இப்படி நடந்துக்கிட்டாங்களே, இப்படி நடத்திட்டாங்களே, நம்மளை அவமானப்படுத்திட்டாங்க, இழிவுபடுத்திட்டாங்க, என்னை கேவலப்படுத்திட்டாங்க, என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க என்பதுதான் எங்களுடைய மனதில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இதை நினைத்து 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 பலதரப்பட்ட கஷ்டத்திலையும் வேதனையிலையும் துன்பத்திலையும் துயரத்திலையும் நாங்கள் ஆழ்ந்து போய் கிடக்கிறோம். அப்பா தகப்பனே, விடுதலை தாங்கப்பா. நாங்கள் பிறரை மன்னிக்கக்கூடிய வல்லமையை தாங்கப்பா. பிறரை புரிந்து கொள்ளக்கூடிய வல்லமையை தாங்க. ஒருபோது இவ்வளவு நாங்கள் செய்தாலும் எங்கள் மேல் இரக்கம் கொண்டு நீ எங்களை ஆசீர்வதித்து நல்ல உடனத்தோடு வாழ வைத்துக் கொண்டிருக்கிறீர். எவ்வளவு பாவிகளாக இருந்தாலும் எங்களை நீர் ஆசீர்வதித்து உயர்த்தி கொண்டிருக்கின்றீர். எத்தனையோ காரியங்களில் எங்களுக்கு விடுதலை கொடுத்து கொண்டிருக்க உடனிருக்கிறீர். இதோ அதே போல நாங்களும் பிறரோடு இன்னும் ஆசீர்வாதமாய் இருக்க கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.